வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மட்டுமே செல்லும் என்று ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை வங்கிகளில் மாற்றிக் கொள்ளலாம் என்று அதிரடி. ஆயிரம் ரூபாய் நோட்டை மத்திய அரசு மீண்டும் அறிமுகப்படுத்தினால் கூட ஆச்சரியமில்லை. முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கருத்து. கர்நாடகா முதல்வராக சித்தராமையா இன்று பதவியேற்பு. பதவியேற்பு விழாவில் சோனியா காந்தி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வெப்ப அலையின் தாக்கம் அதிகரிக்கும் முன்பாக நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் வேலையை முடிக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தை எதிர்கொள்ள அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுரை. ஜப்பானில் ஜி செவன் உச்சி மாநாடு தொடக்கம். பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்பு. நேற்றைய I P L league போட்டியில் ராஜஸ்தான் அணியிடம் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் தோற்றதால் தொடரில் இருந்து பஞ்சாப் அணி வெளியேறியது. டெல்லி அணியுடன் இன்று பிற்பகலில் நடைபெறும் போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றிற்கு முன்னேறும். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை புழக்கத்தில் இருந்து நீக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்பப் பெறப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்தியாவில் இனி இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருக்காது. வங்கி சேவையை பயன்படுத்தும் போது பொதுமக்களிடம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வழங்க வேண்டாம் என்று வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியிருக்கிறது. மக்கள் தங்களிடம் இருக்கும் இரண்டாயிரம் நோட்டுகளை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் வங்கிகளிடம் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம் என்றும், செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பின்பு இரண்டாயிரம் நோட்டுகள் சட்டப்பூர்வ பண பரிவர்த்தனைக்கு செல்லாது என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
ரெண்டாயிரம் நோட்டு செல்லுங்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இதனால் எங்களுக்கு ஏழை பாழைங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏற்கனவே இந்த ரெண்டாயிரம் நோட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் படாத பாடுபட்டிருக்கோம். ஒரு மளிகை கடையில் ஜாமான் வாங்க போனாலும் சில்லறை இல்லைங்கிறாங்க. ஒரு ஒரு பொதுவாக எல்லா கடைகள்லையுமே சில்லறை இல்லை, சில்லறை இல்லை, சில்லறை தட்டுப்பாடு. ரெண்டாயிரம் நோட்டை பார்த்தா ஒரு மாதிரி இருக்காங்க.
ரெண்டாயிரம் நோட்டு அதிகம் புழங்குதுன்னா கொஞ்சம் பதுக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருந்தது தவிர மற்றபடி நீங்கள் ஐநூறு நோட்டு, நூறு நோட்டு, ஐம்பது நோட்டு எந்த அளவுக்கு நம்ம அதிக புழக்கத்தில் கொண்டு கொண்டு வரோமோ அப்போ தான் ஓரளவுக்கு வியாபாரம் நல்லாயிருக்கும். மக்கள் கையிலையும் கொஞ்சம் காசு அதிகம் புழங்கும், பதுக்கி வைக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். அதனால் ரெண்டாயிரம் நோட்டு தடை பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் தான். வியாபாரிகள் மத்தியத்தில் ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு.
இப்போ செப்டம்பர் முப்பது வரைக்கும் கவர்மெண்ட்டு ரெண்டாயிரம் தாளை ரத்து பண்ணதாக அறிவிச்சிருக்காங்க. இது வரவேற்கிற திட்டம் தான். ஆனால் அதுக்கு மாற்றாக ஒரு ஆயிரமோ இன்னொரு அமௌண்ட்டோ கொடுத்தா நல்லாயிருக்கும். இது ரெண்டாயிரம் விட்டதுனால நிறையா வேறு சட்டத்துக்கு புறம்போக்காக சம்பாதிச்ச பணத்தை பதுக்கிறதுக்கு தான் இது வாய்ப்பு அமைஞ்சதை தவிர மக்கள்கிட்ட இந்த அமௌண்ட் ரொட்டேஷன் ஆகலை.
ரெண்டாயிரரூவா தாள் நிப்பாட்டுனதுனால பொதுமக்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா ரெண்டாயிரரூவா தாள் நானே பார்த்து அதிக நாட்கள் ஆயிடுச்சு. இப்போதைக்குள்ள ரெண்டாயிரரூவா தாள் நடமாட்டங்கள் ரொம்ப கம்மி. அதனால் ரெண்டாயிரரூவா தாள் நிப்பாட்டினால மக்களுக்கு பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது.
ஆயிரம் ரூபாய் நோட்டை மத்திய அரசு மீண்டும் அறிமுகம் செய்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை புழக்கத்தில் இருந்து திரும்பப் பெறுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பரிமாற்றத்திற்கு கடினமாக இருக்கும் என்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே கூறியதாகவும் தற்பொழுது அது நிரூபணமாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பெரும்பாலான மக்களால் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மத்திய அரசு மீண்டும் அறிமுகம் செய்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் என்றும் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ள நிலையில் கேரள நிதியமைச்சர் கே என் பாலகோபால் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், இந்திய ரூபாய் நோட்டுகளும் பொருளாதார முடிவுகளும் நிலையற்றதாக உள்ளதாகவும் மிக பலவீனமாக பொருளாதார கொள்கைகளை மத்திய அரசு கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோல் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டுள்ள கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி, இவ்வளவு சிப்ஸை வைத்து என்ன செய்வீர்கள் என்று மத்திய அரசை கிண்டல் செய்துள்ளார். இன்றைய தினம் கர்நாடக மாநிலத்தின் முதல்வராக சித்தராமையா பதவியேற்கிறார். கர்நாடகாவின் இருபத்தி நான்காவது முதலமைச்சராக சித்தராமையா பங்கேற்கும் இந்த நிகழ்வு பெங்களூரு கண்டீரவா மைதானத்தில் நடைபெறுகிறது. மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு நடைபெறும் இந்த நிகழ்வில் சித்தராமையாவுடன் துணை முதல்வராக டி கே சிவக்குமார் மற்றும் பதினைந்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பதவியேற்கிறார்கள். பதவியேற்கும் அனைவருக்கும் ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். இந்த விழாவில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் பிரியங்கா காந்தி, கே சி வேணுகோபால், காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் பவார், தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, மராட்டிய மாநில முன்னாள் முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே, முதலமைச்சர்கள் மு க ஸ்டாலின், நிதிஷ்குமார், அசோக் கெலாட், பூபேஷ் பாகல், சுக்விந்தர் சிங் சுகு, ஹேமந்த் சோரன், பீகார் துணை முதல் மந்திரி தேஜஸ்வினி யாதவ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொள்கிறார்கள். பதவியேற்கும் விழா நடைபெறும் இடத்தை சுற்றி வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும் பொழுது வெப்பம் அழுத்தம் அதாவது ஹீட் ஸ்ட்ரெஸ் காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் முப்பத்து ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்றும், அதேபோல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தை எதிர்கொள்ள அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திறந்த இடங்களில் பணிபுரியும் வேளாண் தொழிலாளர்கள் மற்றும் நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் தங்களது பணியை காலை முன்கூட்டியே தொடங்கி வெப்ப அலையின் தாக்கம் அதிகரிக்கும் முன்பே முடித்திடும் வகையில் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் இடங்களில் போதுமான குடிநீர் வசதி, இளைப்பாறுவதற்காக நிழற்கூடங்கள் மற்றும் அவசர மருத்துவ வசதிக்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள துறை அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தெரிவித்துள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். பதவிக்காகவோ பொறுப்பிற்காகவோ தமது கொள்கையும் தத்துவமும் என்றும் மாறாது என்றும் அதுதான் தமது அடையாளம் என்றும் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார்.
தனிப்பட்ட நபராக என் அடையாளம் என்னவென்று நான் விரும்புவேன் என்றால், பொறுப்புக்காகவோ பதவிக்காகவோ அரசாங்கத்தில் இருக்கிறதுக்கோ இல்லை எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கோ பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கோ தனிநபராக இருக்கிறதுக்கோ என்றைக்குமே என்னுடைய கொள்கையும் தத்துவமும் மாறாது என்ற அடையாளம்தான் எனக்கு முக்கியம்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வைத்தியலிங்கம், புகழேந்தி, பிரபாகரன், மனோஜ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஓ பி எஸ் தரப்பினர் அதிமுக கொடியை பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து இ பி எஸ் தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பேசிய புகழேந்தி, எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வந்துவிட்டதாகவும் அவரது அழிவுக்கு அச்சாரம் இடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
உள்ள வரும்போது இந்த பயம் பயப்படுறார் பழனிசாமி. ஆளை வச்சு கலடா பண்றது, ரகலை பண்றது, போலீஸை தூண்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி இதை நடக்க விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். பழனிசாமிக்கு பயம் வந்து விட்டது. ஒன்று ஜெயிலுக்கு போகிற பயம், ரெண்டாவது எடப்பாடியில் இந்த ராஜேந்திரன் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் பயம், ரெண்டு பயமும் பயம் வந்துருச்சு. பழனிசாமிக்கு சொல்லுவேன், இன்றைய தினம்தான் உன்னுடைய அழிவுக்கு நிரந்தரமான அச்சாரத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். நான் போக போக வேடிக்கை பாரு, சேலத்தில் மாநாடு நடக்கும். கட்சி யார் அப்போ வீட்டு கொடி எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு இந்த கொடியை நாங்கள் கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, நாங்கள் எடுக்காமல் யார் இந்த கொடியை எடுக்க முடியும் சொல்லு பார்ப்போம்.
கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த நிலக்கரி உற்பத்தி நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் டன்னாக உள்ளது. அதேபோல் நிலக்கரி விநியோகம் எண்ணூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் டன்னாக அதிகரித்து நாற்பத்தைந்து புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான நிலக்கரி உற்பத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் டன்னை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு லட்சம் வரை மேற்கொள்ளப்படும் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைகளுக்கு இருபது சதவீதம் டி சி எஸ் வரி வசூலிப்பதில் இருந்து விலக்களிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பேக்கேஜ் மற்றும் வெளிநாட்டில் கிரெடிட் கார்டு பயன்படுத்தி செய்யும் பேமெண்ட்டுகளுக்கு ஐந்து சதவீதம் வரையிலான டி சி எஸ் வரி விதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இருபது சதவீதம் வரையில் உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த முடிவுக்கு பல்வேறு தரப்பிலும் கடும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எழுந்தன. இந்த நிலையில் தனிநபர் ஒருவர் வெளிநாடுகளில் தங்களது டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி ஆண்டுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை மேற்கொள்ளும் பரிவர்த்தனைகளுக்கு இருபது சதவீதம் டி சி எஸ் வரி வசூலிப்பதில் இருந்து விலக்களிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் தேவனந்தல் பகுதியில் குப்பை கிடங்கு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே ஈசானிய மையத்தின் அருகே குப்பை கிடங்கு உள்ள போதிலும் அதில் அடிக்கடி தீப்பற்றுவது மற்றும் நகரின் மையப்பகுதிகளில் உள்ளதால் அதனை மாற்றியமைக்க நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. தேவனந்தல் பகுதியில் சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவில் காடு, மலைக்குன்று, அடிவாரப் பகுதிகளை அழித்து குப்பை கிடங்கு அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதன் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் பதினேழாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜப்பான் நாட்டில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் உக்ரைன் நிலவரம் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. உலகை உலுக்கி வந்த கொரோனா தொற்று கட்டுப்படுத்தப்பட்டுவிட்ட நிலையில் Canada, France, Germany, Italy, Japan, England, America ஆகிய ஏழு நாடுகளில் அமைப்பான ஜி செவன் அமைப்பின் மூன்று நாள் உச்சி மாநாடு மே பத்தொன்பதாம் தேதி நேற்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் மேனுவல் மெக்ரான், ஜெர்மனி பிரதமர் ஓலாப் ஸ்கோல்ஸ், இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி, ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், கனடா ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் ஐரோப்பிய யூனியன் கமிஷன் தலைவர் உர்சுலா, ஐரோப்பிய யூனியன் கவுன்சில் தலைவர் சார்லஸ் மிச்சல் கலந்து கொண்டுள்ளனர். ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடாவின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடியும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டுள்ளார். மாநாட்டின் தொடக்கத்தில் உக்ரைன் நிலவரம் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனிடையே ஹிரோஷிமாவில் ஜி செவன் மாநாட்டை எதிர்த்து நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்கா தலைமையிலான முதலாளித்துவ நாடுகளின் நலனுக்காக இந்த மாநாடு நடத்தப்படுவதாகவும் இதனால் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். செர்பியாவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை கண்டித்து ஆயிரக்கணக்கானோர் பேரணியாகச் சென்றனர். தலைநகர் பெல்கிரேட்டில் உள்ள பாராளுமன்றத்தில் வெளியே திரண்ட எதிர்ப்பாளர்கள் பேரணியாக அணிவகுத்துச் சென்றனர். இதனால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. நடந்த இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் பதினெட்டு பேர் இறந்த நிலையில் அரசுக்கு எதிராக முழக்கமிட்ட அவர்கள் மனித உயிர்கள் காக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஹங்கேரியில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியபோது இரு தரப்பினர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஹங்கேரியின் ஆளும் கட்சியின் தலைமையகம் அருகே கூடிய அவர்கள் கல்வியின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் ஆசிரியர்களின் பணிச்சுமையை அதிகரிக்கும் புதிய நிலைச்சட்டத்திற்கு எதிராக முழக்கமிட்டனர். இதனை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். பின்னர் பேரணியாக செல்ல முயன்ற ஆசிரியர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். அப்போது இரு தரப்பினரும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போர்க்களம் போல் காட்சியளித்தன.
I P L தொடரின் அறுபத்து ஆறாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பஞ்சாபை வீழ்த்தியது. தரம்சலாவில் நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய பஞ்சாப் இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று எண்பத்து ஏழு ரன்கள் எடுத்தது. அடுத்து பேட் செய்த ராஜஸ்தான் ஆறு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் வெற்றி இலக்கை எட்டியது. இதன் தோல்வியின் மூலம் பஞ்சாப் அணி பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறாமல் வெளியேறியது. ராஜஸ்தான் அணி பதினான்கு புள்ளிகள் பெற்றிருக்கும் நிலையில் மீதமுள்ள போட்டிகளின் முடிவுகளை பொறுத்தே பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறுமா என்பது தெரியவரும். I P L தொடரின் அறுபத்தி ஏழாவது லீக் போட்டியில் சென்னை மற்றும் டெல்லி அணிகள் மோதுகின்றன. டெல்லியில் உள்ள அருண்ஜேட்லி மைதானத்தில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. அந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றால் சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும். கொல்கத்தாவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் அறுபத்தி எட்டாவது லீக் போட்டியில் கொல்கத்தா மற்றும் லக்னோ அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றால் லக்னோ அணியும் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மட்டுமே செல்லும் என்று ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை வங்கிகளில் மாற்றிக் கொள்ளலாம் என்று அதிரடி. ஆயிரம் ரூபாய் நோட்டை மத்திய அரசு மீண்டும் அறிமுகப்படுத்தினால் கூட ஆச்சரியமில்லை. முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கருத்து. கர்நாடகா முதல்வராக சித்தராமையா இன்று பதவியேற்பு. பதவியேற்பு விழாவில் சோனியா காந்தி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வெப்ப அலையின் தாக்கம் அதிகரிக்கும் முன்பாக நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் வேலையை முடிக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தை எதிர்கொள்ள அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுரை. ஜப்பானில் ஜி செவன் உச்சி மாநாடு தொடக்கம். பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்பு. நேற்றைய I P L league போட்டியில் ராஜஸ்தான் அணியிடம் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் தோற்றதால் தொடரில் இருந்து பஞ்சாப் அணி வெளியேறியது. டெல்லி அணியுடன் இன்று பிற்பகலில் நடைபெறும் போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றிற்கு முன்னேறும். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.